வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா ஆழ்கடலில் போயிட்டு தூண்டில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம போட்டில் உட்காந்துட்டு இருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆழ்கடலில் கிட்டத்தட்ட நம்ம இருக்கிற இடம் 50 கிலோமீட்டரில் 60 கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துல ஒரு காக்கா ஒன்று அப்படியே சுற்றிட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து மனுஷங்க தென்படுறதே வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இங்கே எப்படி இந்த காக்கா பறந்து வந்ததுன்னு நமக்கு தெரியல. இந்த காக்கா பார்த்தோன்னா நிற்கிறதுக்கு சுத்தமாக ஒரு இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டு நம்ம போட்டை எப்படியோ வந்து பிடிச்சிருச்சு பாருங்க. இப்போ இதுக்கு நாங்கள் சாப்பாடும் தண்ணியை வச்சு இதை நம்ம காப்பாற்றி விடலான்னு பார்க்குறோம். அதை நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னு நீங்களே பாருங்க. அது நம்ம பக்கத்தில் போன உடனே அப்படியே பறந்து போயிடுது. இந்த காக்காவை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பாவமாக இருக்குது, என்னடா இப்படி வந்து மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்குமே தெரியலங்க இவ்வளோ தூரம் அது எப்படி தான் பறந்து வந்துச்சுன்னு. இப்போ நாங்கள் இந்த படகுல இந்த இடத்துக்கு வரணுனாலே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகும் டபுள் இன்ஜினில் வந்தனாலே. ஆனால் இந்த காக்கா எப்படி பறந்து வந்துச்சுன்றது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி யாருன்னா ஆழ்கடலில் இந்த மாதிரி ஒரு காக்கத்தை பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி ஒரு டயர்ட்னஸே இல்லாமல் இவ்வளோ தூரத்தில் ரொம்ப காற்று அதிகமாக இருக்குது, அதில் எப்படி பறந்து இருக்குன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை காக்காவும் பருந்து மாதிரி பறந்து கடல் தாண்டி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நம்ம அதுக்கு சாப்பாடு வச்சுருக்கோம். அது அந்த பக்கம் வந்துட்டு ரொம்ப நேரம் ரெஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. பறவைகள் எல்லாம் கடல் தாண்டும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து இந்த காக்கா கடல் தாண்டுன்றது இப்போ தான் பார்க்குறேன். சுற்றி சுற்றி இந்த பறந்து வந்த இந்த காக்கா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து உட்காந்துட்டு ரொம்ப நேரம் இருந்துட்டுருக்கு. சரி, அதுக்கு கொஞ்சம் சாப்பாடும் கொஞ்சம் தண்ணியும் வச்சு கொடுக்குறோம் பாருங்கள். முன்னாடி வச்சதில்ல அது சாப்பிடவே இல்லை. இந்த பக்கம் வந்த உடனே தான் வந்து நம்மளை பார்த்து பயப்படாமல் கொஞ்சம் நேரம் நின்றுட்டே இருந்துச்சு.
அதுக்கு இன்னும் கிட்ட தள்ளாதுங்க.
பாருங்க நண்பர்களே, அந்த காக்கா கொஞ்சம் தண்ணி குடித்த உடனே தான் அந்த மூஞ்சி கொஞ்சம் தெளிஞ்ச மாதிரி இருக்குது.
டயர்டில் இருக்கிற ஃபுல்லாப்பா.
எங்களால் சுத்தமாக நம்பவே முடியல இது எப்படி சாத்தியம்னு. நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி ஏதாவது விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நிறைய தான் ஊற்றிடுறாரு.
அப்படியே வீட்டுக்கு தூக்கி இந்த வேற தான் இருந்தேன்.
அது போயிட்டா கட்டில அது எப்படி வருது?
இந்த காக்கா பார்த்தீங்கன்னா இப்போது உடம்பை தெளிய வைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அது மூஞ்சிலே தெளிச்சிக்குது பாருங்கள். இப்படி பண்ணும்போது தாங்க அது ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாகுது. நாங்கள் இப்போ ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதனால் முடியவே முடியல.
எப்படியே கடல் காக்கா வந்தா பரவாயில்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தால் கூட அந்த
இது எப்படியோ இது
தண்ணியில்
காக்கா காலி ஆகிட்டுருக்குன்னு
வந்துட்டு
கடலில் தண்ணி வருது, அது யாரா நின்று இது என்ன பண்ணுது?
நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல.
அது மரங்குதா, செடிக்குதா, கொடிக்குதா?
இது போல் தாங்க எவ்வளோ உயிருக்கு போராடிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக பொழைச்சிப்பாங்க.
போனது அந்த மலை தான் போனோம். அந்த மலை 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் எப்படி போகுது?
இப்போ எப்படி இந்த காக்கா பொழைச்சிச்சுன்னு நீங்களே பாருங்களேன்.
அவ்வளோதான் சரி. தெரியாம வந்துட்டுதா?
அது திசை தெரியாது அதுங்களுக்கு. எந்த பக்கம் காராகிறதுன்னு தெரியாது இதுங்களுக்கு.
என்ன
திசை தெரியாமல் இருக்குதுங்களா, அதனால தான். வா வா, இப்போ தண்ணி எப்படி குடிக்கிறது? இப்போ தண்ணி ஆள் இப்போ பளிச்சு ஆயிடுச்சு கண்ணு.
ஆ ஆ அதான் பார்த்துக்க. அதுக்குள்ள தலைவர் இருப்பாங்க. அது ஏன் நைட் வந்துடுறாங்கன்னு தெரியல.
இது
இது
ஆ
எப்படியோ வந்துடுறேன் பார்த்து எங்கேயாவது.
பாருங்க நண்பர்களே, நம்ம வந்து லைன் மேலே ஓடி கொஞ்சம் கொஞ்சம் மீன்களை பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த காக்கா வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி பண்ணிச்சு. இப்போது நம்ம லைன் தூண்டில் எடுத்துகிட்டு அது போகிற வரைக்குமே நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பொழைச்சிக்கும்.
அவ்வளோ டெட் பாடி.
மோஸ்ட்லி அது இருக்கிற போஸ்ட்டை பார்த்தோன்னா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை வச்சா துண்ணும் பாய். அது முறுக்கு வச்சா தேவை.
அப்போ கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சு முடிச்சிருச்சு.
போத்தே சொன்ன மாதிரி.
பாருங்க நண்பர்களே, நீங்கள் இன்னமும் இந்த விஷயத்தை நீங்கள் நம்பவே இல்லைனா சில நண்பர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் கரையில் நின்றுட்டு தான் வந்து காக்கா வச்சுட்டு சும்மா விளையாட்டு காட்டுறீங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம ஆள் கடலில் பிடிக்கிற அதே மீன் பாருங்கள், நம்ம தூண்டிலில் இப்போ சிக்கிட்டு வருது. அது சும்மா நார்மல் டைமில் உங்களுக்கே தெரியும், எதுவுமே வந்து கரை பகுதியில் கிடைக்கவே கிடைக்காதுன்னு. பாருங்க நண்பர்களே, ஒரு பெரிய மீன் ஒன்று தூண்டிலில் மாட்டிட்டு வருது. இந்த தூண்டிலில் மாட்டிகிட்டு இருக்கும்போதே நம்ம போட்டில் நம்ம ஒரு காக்கா இருக்குது பாருங்க. பாருங்க நண்பர்களே, இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மயில் மீன் ஒன்று கிடச்சிருக்கு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா லைனில் ரொம்ப நேரம் முன்னாடி மாட்டிருந்தனால இது அப்பயே இறந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மீன் செத்து போய் வந்திருக்கு. இப்போது நம்ம படகோட முன்பகுதியில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த காக்கா எவ்வளோ ஸ்டைலாக உட்காந்துருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். பாருங்க நண்பர்களே, நமக்கே அதிசயமாக இருக்குது. நம்ம படகு விட்டு கடைசி வரைக்கும் போகவே போகலை. அது ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இவங்களை பிடிச்சோன்னா நம்ம கண்டிப்பாக கரைக்கு போய் சேர்ந்துடலாம்னு சொல்லிவிட்டு அது ஈஸியாக பிளான் பண்ணியிருக்கு போல். அது பாவம் எவ்வளோ நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு நமக்கே தெரியல. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, ஒரு உயிரினத்தை காப்பாற்றணுன்ற மாதிரி ஒரு எண்ணம். சில நண்பர்கள் கேட்பாங்க, அப்போ ஏன்டா மீனை சாவடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட வாழ்க்கை அந்த மாதிரி ஆகிப்போயிடுச்சு. அதாவது மீன் இறந்தால் தான் நாங்கள் பொழைக்க முடியுன்ற ஒரு என்றபடி இந்த கடவுள் வந்து எங்களை படைச்சிட்டான். அதனால் வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த மீன் இருக்கிறனால தான் எங்கள் குடும்பமும் நாங்களும் இப்போ வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த மீன் இல்லைன்னா இந்நேரம் எங்கள் சமுதாயமே சரி நாங்களும் சரி எப்பயும் அழிஞ்சு போயிருப்போம்.
வழி விடு, அந்த காக்கா வழி விடு.
இன்றைக்கி கறி வெட்டுறவனுக்கு இந்த கறி வெட்டினா தான் அன்றைக்கி சோறு அப்படின்ற மாதிரி, இன்றைக்கி மீன் பிடிக்கிறவனுக்கு இந்த மீன் பிடிச்சா மட்டும்தான் எங்களுக்கு சோறுன்ற மாதிரி கணக்கு. பாருங்க நண்பர்களே, இன்னமும் இந்த காக்கா வந்து நம்ம முனைப்பகுதியில் நின்றுட்டு அப்படியே தாங்க இருக்குது. இதை நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் எடுத்துன்னு போயிட்டு கரைக்கு விட்டுடுவோம். கண்டிப்பாக பாருங்க, கரைக்கு போகிற நேரத்துக்கு கண்டிப்பாக நம்ம பாருங்க நண்பர்களே, நம்ம கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் கரெக்டாக கரைக்கு வர நேரம் பார்த்து அந்த காக்கா கரெக்டாக பறந்து போயிடுச்சுன்னா பார்த்துங்களேன். இவ்வளோ நேரமும் நம்ம கூட ட்ராவல் பண்ண அந்த காக்கம் இப்படி பண்ணு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. டக்குன்னு வந்து உஷாராயிட்டு கிளம்பி போயிடுச்சு. சரி ஓகே, நம்ம ஒரு உயிரை சேவ் பண்ணிட்டோம். இன்றைக்கி கிடைச்ச மீன்கள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள்.